ஓம் சாந்தி. இன்னைக்கு நாம கருணை அப்படிங்கிற ஒரு உயர்ந்த பண்பை பற்றி பார்க்கலாம். இந்த உலகத்துல ரொம்ப முக்கியமான உயர்வான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா கருணை உள்ளமுடையவர்களாக இருக்கிறது தான். கருணை உள்ளம் இருக்கிறதுனால தான் இந்த உலகத்துல உயிர்களும் இந்த உலகமும் இன்னும் இயங்கிட்டு இருக்குது. நம்ம கூட இருக்கக்கூடிய சக மனிதர்கள் மற்ற எல்லா உயிரினங்கள் மீதும் நம்ம கருணை காட்ட வேண்டும். கருணை உள்ளம் உடையவர்களாக இருக்கும் பொழுதுதான் சுயநலம் இல்லாமல் மற்றவர்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற தாராள மனப்பான்மை வந்து நமக்கு வரும். யாரு வந்து கருணை உள்ளம் உடையவர்களாக இருக்காங்களோ அவங்க தான் உயிர் வாழக்கூடிய மனிதர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. கருணை இல்லை அப்படின்னா உயிரற்ற ஒரு ஜடப்பொருள் அப்படின்னு தான் வந்து சொல்லப்படுது. இந்த உலகத்துல எல்லா விஷயங்கள்லையும் முதன்மையாக வகிக்கக்கூடியது எது அப்படின்னா இந்த கருணை உள்ளம்தான். கருணை அப்படிங்கிறது நம்மக்கிட்ட இருந்துருச்சு அப்படின்னா மற்ற பல நல்ல ஒழுக்கங்கள், பல நல்ல குணங்கள் எல்லாமே நம்மக்கிட்ட வந்து சேருது. கருணை உள்ள மனிதர்கள் தான் உயர்ந்த நிலை அடைவார்கள் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. கருணை அப்படிங்கிறது, கருணை காட்டுறது அப்படிங்கிறது என்ன பொருள்? ஒருத்தர் தைரியம் இல்லாம இருக்கிறாங்க, அவங்களுக்கு தைரியம் கொடுக்கறது. ஒருத்தர் மனசொடைஞ்சு போயிருக்கிறாங்க, அவங்களுக்கு ஊக்க உற்சாகமான வார்த்தைகளை சொல்லி உற்சாகப்படுத்துறது. ஒருத்தர் மகிழ்ச்சி இல்லாம இருக்கிறாங்க, அவங்கள மகிழ்விக்கிறது. இது போல நிறைய விஷயங்கள் இருக்கு. இது எல்லாத்தையும் மற்றவர்களுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம மீது நமக்கு முதல்ல கருணை இருக்கணும். கருணை வைத்து இந்த எல்லா விஷயங்கள்லையும் தைரியத்தையும் ஊக்க உற்சாகத்தையும் மகிழ்ச்சியையும் நமக்குள்ளார நம்ம வந்து நிறைச்சிக்கணும். அதுக்கு முதல்ல நம்ம மீது நம்ம கருணை காட்டணும். அப்பதான் நம்ம மற்றவர்களுக்கு வந்து கொடுக்க முடியும். இந்த அழகான உலகத்துல நம்மை வெளிக்காட்டிய இறைவன், நம்மளுடைய தாய் தந்தை, நம்மளுடைய சக நண்பர்கள், உற்றார் உறவினர்கள், நமக்கு கல்வி கொடுத்து நம்மளுடைய அந்தஸ்தை உயர்த்திய ஆசிரியர்கள் தான் தன்னலம் கருதாத, சுயநலம் இல்லாத கருணை உள்ளமுடையவர்கள் அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய வாழ்க்கையில கூடவே வரக்கூடியவர்கள், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்ம வாழ்க்கைக்கு உதவி இருக்காங்க. நாமும் மற்றவர்களுக்கு இந்த எல்லா விஷயங்களையும் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கணும். இந்த உலகத்துல எந்த விஷயத்துக்குமே உத்தரவாதம் கிடையாது. இந்த உடலுக்கும் உத்தரவாதம் கிடையாது. எப்போ இந்த உயிர் இந்த உடலை விட்டு போகும் அப்படின்னு சொல்ல முடியாது. அப்படி இருக்கும் பொழுது நாம் ஏன் மற்றவர்கள் மீது கருணை உள்ளமுடையவர்களாக இருந்து மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக ஏன் நம்ம இருக்கக்கூடாது? நம்ம எல்லா மனிதர்களையும் சக மனிதர்களையும் மதிப்போம், அனைவர் மீதும் கருணை காட்டுவோம். நல்லது. ஓம் சாந்தி.